சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். வெளிநாட்டு பயணங்களுக்கு உதவும் மந்திரம். ஸ்வர்ணாஸ்வரதமாரூடம் பீதத்வஜ சுசோபிதம் மேரோ பிரதக்ஷிணம் சம்யகாசரந்தம் சுசோபனம் அபீஷ்டவரதம் தேவம் சர்வஜம் சுரபூஜிதம் சர்வ காமார்த்த சித்தியர்த்தம் பிரணமாமி குரும் சதா. வெளிநாட்டு பயணங்கள் செல்ல விரும்புபவர்கள் இந்த குரு பகவானின் ஸ்துதியை ஒவ்வொரு வியாழக்கிழமையன்றும் மஞ்சள் ஆடை அணிந்து தென்முக கடவுளின் முன்பு நின்று 48 முறை உச்சாரம் செய்து வந்தால் நாடிய நன்மைகள் ஓடி வரும். அதற்கு முன்பாக அவர்கள் குளிக்கும் நீரில் 4-5 சொட்டுக்கள் தேன் விட்டு குளிக்க வேண்டும். உடலில் தங்கத்தின் தொடர்பு எந்த வகையிலாவது இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். இந்த மந்திரம் பிரம்ம வைவர்த்திக புராணத்தில் வரும் பிரகஸ்பதி கவசமாகும். வாழ்க வளமுடன்.